இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறு. இஞ்ஞாயிறை இறை இரக்க ஞாயிறு என்றும் அழைக்கின்றோம். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்கிறார் லூக்கா நற்செய்தியாளர். கண்ணோட்டம் என்னும் அதிகாரத்தில் உள்ள 10 குறள்களும் நாம் படித்து பின்பற்ற வேண்டிய குறள்களாகும். 571 580 வரை அந்த குறள்கள் அமைகின்றன. அதிலே 576 என்ற குறளானது, மண்ணோடியைந்த மரத்தனையர் கண்ணோடியைந்து கண்ணோடாதவர் என்று கூறுகின்றது. இதன் பொருள் என்ன? ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பாவார் என்கிறார் ஐயன் வள்ளுவன். உண்மைதானே அன்பிற்குரியவர்களே? இன்று நம்மில் எத்தனை பேர் இப்படி இருக்கின்றோம்? அன்பும் இரக்கமும் காட்ட வேண்டியவர்கள் தங்கள் கண்களை மூடிக்கொண்டு தங்களுக்கு தேவையானதை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றார்களே. மிகப்பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் கூட தங்கள் பொறுப்புகளை மறந்துவிட்டு குறிப்பிட்ட தவறான இலக்கை நோக்கி பயணித்து தங்களுக்கு கீழ் உள்ளவர்கள் மீது அன்பும் இரக்கமும் காட்டாமல், அவர்களை சுதந்திரமாக வாழ விடாமல் அடிமைகளாக வைக்க நினைக்கும் தலைவர்கள், பொறுப்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கண் இருந்தும் கண் இல்லாதவர்கள் போலத்தானே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவ்வாறு இரக்கமும் அன்பும் இல்லாமல் யார் இருந்தாலும் அவர்களும் இந்த அடிப்படையில் இருப்பவர்களே. அவர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல நாமும் செயல்பட வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இரக்கம் என்றால் என்ன? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்ற பாடல் என் நினைவுக்கு வருகின்றது. இந்த பாடல் ஒரு தலைவன் தன் தலைவியை நினைத்து பாடும் பாடலாக இருக்கலாம். இதில் சுயநலம் இருக்கிறது என்று கூட கூறலாம். உண்மையான இரக்கம் என்பது முன்பின் தெரியாதவர்களுக்கு அல்லது தெரிந்தவர்களுக்கு ஆபத்து அல்லது பிரச்சனை என்று தெரிந்தும் காப்பதாகும்.
இறைவன் மோயிசனை அழைத்து, என் மக்கள் இடும் கூக்குரலை நான் கேட்டேன், அவர்களை மீட்டு வர உன்னை அனுப்புகிறேன் என்று மோயிசனை அனுப்பினாரே, அதுதான் இரக்கம். இந்த உலகம் பாவத்தில் விழுந்து தத்தளித்த போது அவர்களை மீட்க தான் அன்பு செய்த மகனையே இவ்வுலகிற்கு அனுப்பி அவரை பலியாக்கினாரே, அதற்கு பெயர்தான் இரக்கம். இனியும் பாவம் செய்தாலும் பாவத்தில் விழுந்தாலும் தொடர்ந்து மீட்டு வருவதற்காக திருவருள் சாதனங்கள் மூலமாக நம்மை மீட்க நற்கருணை, ஒப்புரவு அருட்சாதனம் போன்றவற்றை ஏற்படுத்தியதன் நோக்கம் அந்த இரக்கம்தான் அன்பிற்குரியவர்களே. அதனால்தான் இந்த ஞாயிறை இறைவனின் இரக்கத்தை, அன்பை கொண்டாட வேண்டும், அந்த அன்பை இரக்கத்தை நாமும் செயல்படுத்தி வாழ வேண்டும் என்று கொண்டாட அழைப்பு விடுப்பதே இந்த இறை இரக்க ஞாயிறு. இந்த இறை இரக்க ஞாயிறு எப்படி தோன்றியது என்பதை பல பல வருடங்களாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் இன்று அவைகளை நாம் விட்டுவிட்டு இரக்கம், கடவுளுடைய இரக்கம், இவைகளின் அடிப்படையில் நாம் நமது சிந்தனைகளை ஏறெடுப்போம். கிறிஸ்டியானோ ரொனால்டோ என்ற பிரபலமான கால்பந்து வீரர், இரக்கத்திற்கு பெயர் போன ஒருவர். பல பேர் இருக்கலாம், அவர்களுள் இவரும் ஒரு சிறந்த மனிதராக வலம் வருகின்றவர். அவரிடம் பதவி இல்லை, அதிகாரம் இல்லை, ஆனால் நன்கு விளையாடக்கூடிய திறமை இருந்தது. அதனால் அவருக்கு விளையாட்டில் அதிக சம்பளமும் கிடைத்தது. அவ்வளவு சம்பளத்தையும் அவர் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். ஒருமுறை அவரது தனது கையில் செல்போன் ஒன்றை வைத்திருந்தார். அந்த செல்போன் ஸ்கிரீன் கார்டு மோசமான நிலையில் இருந்தது. பல கோடுகள் விழுந்து உடைந்து போகிற நிலையில் அந்த செல்போன் இருந்ததாம். அப்போது அவர் அருகில் இருந்த ஒருவர் அவரை பார்த்து அவரிடம் கேட்டாராம், சார், நீங்கள் மிகவும் பிரபலமானவர், பிரபலமான கால்பந்து வீரர், எவ்வளவோ கோடிகள் உங்கள் வருமானமாக கிடைக்கின்றது. நீங்கள் ஏன் இந்த பழைய போனை வைத்திருக்கின்றீர்கள்? நீங்கள் நினைத்தால் புது செல்போன் வாங்கலாமே என்று கேட்டாராம். அதற்கு கிறிஸ்டியானோ ரொனால்டோ சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆம், நான் நினைத்திருந்தால் மாதம் ஒன்று கூட வாங்க முடியும் தான். ஆனால் அது எனக்கு தேவையில்லை. எதனை வைத்து என் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்? ஆனால் என் நாட்டில் எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், அவர்களுக்கு உதவ வேண்டுமே. அதனால் தான் என் சம்பளம் அனைத்தையும் என் நாட்டில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனைக்கு கொடுத்து விடுகிறேன் என்றாராம்.
மேலும் போர்ச்சுகலில் 2021 கொடூர தீ விபத்து ஏற்பட்ட போது அதில் பாதிக்கப்பட்ட 370 பேருக்கு தன் சொந்த பணத்தை கொடுத்து உதவியிருக்கின்றார். இவ்வாறு அவர் செய்ய காரணம் என்ன அன்பிற்குரியவர்களே? பிறர் மீது கொண்ட அன்பும் இரக்கமும் தானே. பிறரை என் சகோதரன், என் சகோதரி, அவர்களின் வேதனை என் வேதனை என்று கருதியதால் தான் தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஆயிரக்கணக்கான டாலர்களை கொடுத்து உதவியிருக்கின்றார். நம் நாட்டிலும் ஒரு சில பேர் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டும் இருக்கின்றார்கள் என்பதையும் நாம் அறிவோம். ஆக உண்மையான இரக்கம் என்பது நாம் சாலையில் போகும்போது விபத்து நடந்துவிட்டால் பலரும் பார்த்து கொண்டு போவார்கள். அதில் ஒருவர் ஓடி வந்து உதவுவாரே, அந்த உதவுகின்ற இதயம்தான் இரக்கம். உண்மையாக ஒருவர் உதவி வேண்டி தெருக்களில் கையேந்தி வருவார். பலரும் அவரை விரட்டி அடிப்பார்கள். இல்லை என்பார்கள். கைகால் நன்றாக இருக்கிறதே, போய் உழைக்கலாமே என்பார்கள். அப்போது ஒருவர் அவருக்கு வந்து உதவுவார். அந்த உதவுகின்ற இதயம் இருக்கின்றதே, அதற்கு பெயர்தான் இரக்கம். அதற்காக 10-20 பேர் வரிசையாக பிச்சை கேட்டால் கொடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழலாம். நிச்சயமாக நம்மிடம் இருக்கும்போது உண்மையாகவே அவர் உதவி தேடுகிறார் என்றால் கொடுத்து உதவுவதில் தவறில்லையே. ஒருவரின் துன்ப நிலை கண்டு கண் கலங்குவது மட்டுமல்ல இரக்கம், மாறாக உதவி செய்ய கரங்கள் நீட்டப்படுவதும் தான் இரக்கம். அதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமானது தொடக்க கால கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. வேத கலாபனை தொடங்குவதற்கு முன்பு இருந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இறைவனின் இரக்கத்தை, அன்பை சுவைத்தார்கள். அவ்வாறு சுவைத்தவர்கள் அந்த இரக்கத்திற்கு ஏற்றவாறு வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதனால் அங்கே ஒரு புரட்சிகரமான காரியங்கள் நடைபெறுகின்றன. இரக்கத்தை, அன்பை பெற்ற நாம் பெறுகின்றவர்களாக மட்டும் வாழ்ந்துவிடக் கூடாது. மாறாக அந்த இரக்கத்தை, அன்பை நம்மோடு வாழுகின்ற பிறருக்கு கொடுக்கின்றவர்களாகவும் நாம் வாழ வேண்டும் என்ற உணர்வை கொடுப்பதாக அது அமைகின்றது. கொடுப்பதில் இன்பம், பெறுவதில் இல்லை என்பதை அந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் உணர்ந்தார்கள்.
எனவேதான் அங்கே பொது உடைமை கொள்கை பிறக்கின்றது. வழக்கமாக பொது உடைமை கொள்கை என்றால் அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்று கூறுவார்கள். அன்பிற்குரியவர்களே, அது இறைமகன் இயேசு கொண்டு வந்த கொள்கை. அதனை வாழ்ந்து காட்டி கிறிஸ்துவுக்கு, உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதன் வெளிப்பாட்டினைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். உயிர்த்த இயேசுவில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் முதலாவதாக ஒரே மனமும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாயிருந்தார்கள். எந்த நிலையிலும் அவர்கள் பிளவுபட்டு நிற்கவில்லை. அதாவது ஒற்றுமையாக ஒரு தாய் பிள்ளைகளைப் போல அவர்கள் வாழ்ந்தார்கள். இரண்டாவது, அவர்களுள் எவரும் சுயநலவாதிகளாக வாழவில்லை. எல்லாம் என்னுடையது, எல்லாம் எனக்கு மட்டுமே சொந்தம், என் உடைமைகள் நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தவை, அதனால் அதனை ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டேன், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள மாட்டேன் என்று ஒருவர் கூட சொல்லவில்லை. மாறாக அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாய் தங்களின் உடைமைகளை பகிர்ந்து கொண்டார்கள். சென்னை பெருவெள்ளத்தின் போதும், தென் தமிழகத்தின் பெருவெள்ளத்தின் போதும் மற்றும் இயற்கை பேரிடர்கள் வந்தபோதும் எத்தனையோ மக்கள் தங்கள் பொருட்களை, தங்கள் பணத்தை, தங்கள் நேரத்தை பாதிக்கப்பட்டவர்களோடு பகிர்ந்து கொண்டார்களே. ஜாதி, மதம், இனம் பார்க்காமல் அந்த மக்களை தன் சகோதரனாக, தன் சகோதரியாக பார்க்கின்ற நிலை வந்ததே. அதனைத்தான் நம்மில் பலரும் செய்தார்கள். அதனையே தொடக்க கால கிறிஸ்தவர்கள் நமக்கு முன் மாதிரியாக விட்டு சென்றிருக்கின்றார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அதை நாமும் வாழ வேண்டும் என்று இறைவன் நம்மிடம் விரும்புகின்றார். மூன்றாவதாக, திருத்தூதர்கள் அனைவரும் ஒரு மாற்றம் பெற்றார்கள், வல்லமையோடு செயல்பட்டார்கள், உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார்கள். இயேசுவின் இறப்பிற்கு பின் சீடர்கள் வாழ்க்கையிலே பல போராட்டம், பல சோதனைகள். இயேசுவுக்காக வாழ்வதா அல்லது அந்த கொள்கைகளை விட்டுவிட்டு போய்விடுவதா என்று. ஆனால் பெந்தகோஸ்து அனுபவம் அவர்களை முழுமையாக மாற்றியது. அதனால் அவர்கள் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே. நான்காவதாக, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அனைவரும் அங்கு வாழ்ந்த மக்களின் நல்லெண்ணத்தை பெற்றிருந்தார்கள். ஐந்தாவதாக, இப்படிப்பட்ட நிலையில் அம்மக்கள் வாழ்ந்ததால் அங்கே தேவையில் உழல்வோர் என்று எவருமே இல்லை. காரணம் என்ன? அவர்கள் தங்களின் நில புலன்களையும் வீடுகளையும் கூட விற்று அந்த தொகையை கொண்டு வந்து அவர்கள் சீடர்களின் காலடிகளில் வைப்பார்களாம். அந்த சீடர்களோ அங்கே இருந்த மக்களின் தேவைக்கு ஏற்ப, அவரவர் தேவைக்கு ஏற்ப அந்த பணத்தை பகிர்ந்து கொடுத்தனர் என்று பார்க்கிறோம். இதுதான் இரக்க காரியம் அன்பிற்குரியவர்களே. தங்களுடைய நிலத்தையும் வீடுகளையும் கூட விற்றுவிட்டு இல்லாதவர்களோடு பங்கெடுக்க முன் வருகின்றார்களே, அப்பேற்பட்ட இதயத்தை தான் இரக்கம் நிறைந்த இதயம் என்று அழைக்கின்றோம். ஆக இப்பேற்பட்ட இரக்க காரியத்தை நாமும் நாம் வாழும் சமுதாயத்தில் வாழ்ந்து காட்ட வேண்டும், இரக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். இந்த இரண்டாம் வாசகத்திலே யோவான் இயேசு தான் மெசியா என்று நம்புகிறவர் எவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்கிறார். கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்ளுகின்றோம் என்று கூறுகின்றார். இப்ப கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுளுடைய அன்பு அடங்கி இருக்கிறது என்று யோவான் கூறுவதை நாம் பார்க்கலாம். கடவுள் இரக்கமுள்ளவர், அன்பானவர் என்பதை உணரும் போது அவரின் கட்டளைகள் நமக்கு சுமையாய் இருப்பதில்லை என்று அவர் கூறுகின்றார். இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் உயிர்ப்பிற்கு பிறகு நடக்கின்ற நிகழ்வுகளை அது குறிக்கின்றது. முதலாவதாக, சீடர்கள் யூதர்களுக்கு அஞ்சி பயந்து கலங்கி போய் தங்கள் அறை கதவுகளை பூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது இரக்கமே உருவான கடவுள் அவர்களை மன்னித்து அவர்களை மீண்டும் வழிநடத்தும் கடவுளாக அங்கே பிரசன்னமாவதை பார்க்கலாம். பயந்து கிடந்த அவர்கள் மேல் கோபம் கொள்ளவில்லை, அவர்களுக்கு சாபம் கொடுக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு தேவையான அமைதி உரித்தாகுக என்கிறார். அமைதி இல்லாத மக்களுக்கு, அமைதி இழந்த மக்களுக்கு அமைதியை கொடுக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, உங்களுக்கு அமைதியை கொண்டு வர என்னை வானக தந்தை அனுப்பினார். அதாவது உங்கள் குற்றங்கள் குறைகளை மன்னித்து உங்கள் மீது இரக்கம் காட்டி உங்களுக்கு அமைதியை கொண்டு வர வேண்டும் என்று தந்தை அனுப்பினார். ஆக அந்த தந்தை என்னை அனுப்பியது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று பயந்து கிடந்தவர்களுக்கு பணியினை கொடுத்து உற்சாகப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். மூன்றாவது, அவ்வாறு அப்பணியினை செய்ய உங்கள் சொந்த வல்லமையால் முடியாது. ஒருவேளை சொந்த வல்லமையால் முடியும் என்று நீங்கள் சென்றால் மீண்டும் தோற்றுவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே தூய ஆவியை பெற்றுச் செல்லுங்கள் என்று கூறி தம் சீடர்கள் மேல் ஊதி தூய ஆவியால் அவர்களை நிரப்புகின்றார். நான்காவது, இரக்கத்தின் உச்சமே மன்னிப்புத்தான். நான் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் இந்த உலகத்திற்கு சென்று பிறரின் பாவங்களை மன்னியுங்கள். இங்கே இயேசு தன் சீடர்களுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை கொடுக்கிறார். என்ன அதிகாரத்தை கொடுக்கின்றார்? யாருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவை மன்னிக்கப்படா என்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த மன்னிப்பு என்பது தனிப்பட்ட மனிதனின் விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடி அல்ல. மாறாக யார் யார் தாங்கள் பாவி என்று உணர்ந்து இறைவனின் இரக்கத்தை விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பையும், யார் யார் இறைவனின் இரக்கத்தை உதறி தள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பின்மையையும், அதாவது மன்னிப்பு கிடைக்காது என்பதையும் வெளிப்படுத்துகின்றார் இந்த நற்செய்தியின் வாசகத்தின் மூலமாக. முதல் காட்சியில் இல்லாத தோமா அடுத்த காட்சியிலேயே வருகின்றார். உயிர்த்த இயேசுவின் பிரசன்னத்தை நம்ப மறுக்கின்றார். அப்போதும் அவர் மீது இரக்கத்தையும் அன்பையும் இயேசு காட்டி நம்பிக்கை உள்ளவனாக இரு என்கிறார். நம்பிக்கையற்றவனாயிராதே, நம்பிக்கை உள்ளவனாயிரு என்கிறார். அதன் பிறகு இயேசுவின் இரக்கத்தை சுவைத்த தோமா அன்று வெளிப்படுத்திய நம்பிக்கை அறிக்கையை இன்றும் மக்கள் அறிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை அறிக்கையை அவர் வெளிப்படுத்தியதை நாம் பார்க்கலாம். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று. அன்று இயேசுவின் இரக்கத்தை, மன்னிப்பை சுவைத்த தோமா நாடு விட்டு நாடு கடந்து நம் நாட்டில் அந்த இயேசுவுக்காக தன் உயிரையும் கொடுத்து சாட்சியானார். அன்பிற்குரியவர்களே, ஆக இறை இயேசுவின் இரக்கத்தை கொண்டாடும் நாம் முதலில் இறைவன் தரும் இரக்கத்தை, அன்பை சுவைப்போம். சுவைத்த அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். ஒப்புரவு அருட்சாதனத்தின் மூலமாகவும் நற்கருணை அடிக்கடி பெறுவதன் மூலமாகவும் அந்த இரக்கத்தை பெற முடியும், சுவைக்க முடியும் என்பதை உணர்ந்து அடிக்கடி பெற முயல்வோம். இறை இரக்கத்திற்கு சான்று பகர்வோம். இந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் இறை இரக்க ஆண்டவரின் நாமத்தில் திருவிழா வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் திரு அவையானது ஃபவுஸ்டினா என்பவருடைய விழாவையும் முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பாலுடைய திருவிழாவையும் கொண்டாடுகிறது. இவர்கள் இருவரும் இந்த இறை இரக்க திருவிழா திரு அவையில் வருவதற்கு காரணமாயிருந்தவர்கள். எனவே அவர்களையும் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். நாமும் அந்த இறைவனின் இரக்கத்திற்கு உகந்தவர்களாக வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாய் இறையிறக்க ஆண்டவருடைய நாமத்தில் வாழ்த்துக்களை கூறி நாமும் இரக்க